R S voice நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். RS voice நேயர்களே, அன்பு வணக்கம். மனிதனை தீர்மானிப்பதே மனம்தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனசு இருக்குது. அதனால தான் சில பேர் நாம் க பார்த்து கேட்குறோம், மனசாட்சியோடு பேசியா அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போது எத்தனையோ சாட்சி வெளியில் இருக்குது. ஆனால் ஒரு மனிதனுக்கு உள்ளே இருக்கிற மனசையும் சாட்சியாக கேட்குறான் பார்த்தீங்களா? அப்போது மனம் ஏதோ ஒரு உண்மையை அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றதுன்னு தான் அதுக்கு அர்த்தம் இல்லைங்களா? அதனால தான் கடவுள் கூட என்ன பண்ணாராம், அவர் கோவிலில் போய் ஒருத்தன் வரம் கேட்டானாம். ஐயா, உன்னை நம்பி தான் சூளை போட்டுக்கிறேன், ஒரு ஒரு மாதத்துக்கு மழையே இல்லாமல் இருக்கணும், மழை பெய்ய வைக்கக்கூடாதுன்ட்டு போயிட்டான். அவன் போன அரை மணி நேரத்தில் இன்னொருத்தன் வந்தான். பயிரெல்லாம் காயுது கடவுளே, உடனே மழை பெஞ்சாதான் அந்த பயிரெல்லாம் பொழைக்கும், உன்னை நம்பி தான் நான் விதை விதைச்சேன்னா அவன். இப்போ கடவுளுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. என்ன பிரச்சனை? மழையை பெய்யணும் பெய்யக்கூடாதுன்னு அவன் கேட்டு போகிறான், பெய்யணும்னு இவன் சொல்கிறான். நான் மழை பெஞ்சா அவன் திட்டுவான், மழை பெய்யலனா இவன் திட்டுவான், நான் என்ன பண்ணுறதுன்னு அவர் யோசனை பண்ணும்போது பூலோகத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே வாக்குவாதம் நடக்குது. அது கடவுளுக்கு காதில் விழுதான். என்னன்னா, அந்த அம்மா அவன் வீட்டுக்காரன் கேட்குறான், புள்ளையாடி புள்ள, அந்த பையன் என்ன பண்ணுது? பெட்டியில் பணம் வச்சாலும் எடுத்துக்கலாம், பீரோவில் பணம் வச்சாலும் எடுத்துக்கலாம், பேண்ட்டில் வச்சாலும் எடுத்துக்கலாம், நான் எங்கடி பணத்தை வைப்பேன்னு. அந்த அம்மா கூலாக சொல்லிக்குது, அவன் பாட புஸ்தகத்தில் வையா, தொடவே மாட்டான் அப்படின்னு பத்திரமா இருக்கும்னுக்குது. இதை இது கதவு கடவுள் காதில் விழுந்துதான். ஆஹா, பார்க்க வேண்டிய புஸ்தகத்தை அவன் பார்க்காம இருப்பானா அப்படின்னா, மனிதனுக்குடைய மனசுக்குள்ளே நான் போய் குடியேறிடுறேன், ஏன்னா அவன் மனசை அவன் பார்க்கவே மாட்டான் அப்படின்னு கடவுளே ஒவ்வொருத்தனுடைய மனசுலையும் குடியேறிட்டாராம். இது கற்பனையாக இருந்தாலும் அதில் இருக்கிற கருத்தை எடுத்துங்கன்ற நான். அதனால தான் மனம் என்பது தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு திருவள்ளுவர் அந்த மனதை முன்னிறுத்தி பேசுகிறார். அதனால் மனசு தான் எதையுமே தீர்மானிக்குது. நான் அண்மையில் ஒன்று கேள்விப்பட்டேங்க, ரொம்ப ரொம்ப அருமையான செய்தி. அது உங்ககிட்ட ப பரிமாறிக்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. ஒருத்தர் தாம்பரம் தாண்டி, செங்கல்பட்டை தாண்டி ஊர், அந்த ஊர்லேருந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு வரணும்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆகும் காரில். அஞ்சு மணிக்கு கத்தார் ஏர்வேஸை பிடிக்கணுங்க. அப்படின்னாக்கா ஒன் ஹவர் ஜேர்னியில் போச்சுன்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இன்டர்நேஷ்னல் இதில் போய் நிற்கணும். செக்யூரிட்டி இமிக்ரேஷன்லாம் பண்ணுறதுக்கு வந்து அவர் ஏற்பாடு பண்ணலை இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, நேராக டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஒரு மணிக்கெல்லாம் நீ வந்துருப்பா, என்னை கூட்டின்னு போப்பான்னு இருக்கிறாரு. அவரும் அலாரம் வச்சு எழுந்திருக்கணும்னு வச்சுருக்கிறான். அவன் அசந்து தூங்கி விட்டான் டிரைவர். ரெண்டு மணிக்கு தான் வந்து வாசலில் நிற்கிறான். அந்த ஆள் டென்ஷன் ஆகிட்டார், என்னுடைய ப்ராஜெக்ட்லாம் போச்சு, இன்றைக்கி ஃப்ளைட்டை பிடிக்க முடியாது, லேட்டாகி போச்சுன்னு துடிக்கும் போது அவர் சொல்லியிருக்கிறாரு, டிரைவர் கவலைப்படாதீங்க சார், இப்போல்லாம் டிராஃபிக் இருக்காது, நான் நல்லா ஹைவேஸில் வேகமாக போயிடுறேன்னு இருக்கிறார். ஆனால் அவரும் போட்டி போட்டுன்னு தான் வந்திருக்கிறாரு. வந்தால் பல்லாவரம் தாண்டுற நேரத்தில் ரெண்டு டயரும் பஞ்சர் ஆகி போச்சு. அந்த ஆள் பத பதச்சிட்டார், இறங்கி குதிக்கிறாரு, போச்சுடா இன்றைக்கி நான் அந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியாது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு போது ஒரு ஆள் பைக்கில் போனாங்க. பார்த்தவன் இவருடைய டென்ஷனை பார்த்துட்டு பதறி போய் இறங்கி, சார் என்ன சார் ஆச்சுன்னு, இந்த மாதிரி சூழ்நிலைன்னார். உட்காருங்க சார் பைக்கில், நான் கொண்டு போய் விட்றேன்னு கொண்டு போய் பைக்கில் கொண்டாந்து விட்டார். இருந்த ஒன்றரை மணி நேரத்தில் உள்ளே போய் செக்யூரிட்டிலாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன்லாம் முடித்து ஃப்ளைட்டில் நே உட்காரோட நேரம் நேராக போய் ஃப்ளைட்டில் உட்காந்துட்டார் சார். உட்காந்து ஃப்ளைட்டும் அப்படியே புறப்பட ஆரம்பிச்சதுங்க. மேலே வந்ததுமே அந்த மனுஷன் நினச்சாரு, அடடா எத்தனை சோதனைடா, எத்தனை சோதனைடா, ஆ புறப்படுறதுக்கு லேட்டாகி போச்சு, அந்த டிரைவரை லேட் பண்ணிட்டாரேன்னு பதைச்சேன், அவரே வேகமாக வந்தார், காரு பஞ்சர் ஆகி போச்சேன்னு பயந்தேன். ஆனால் எங்கேருந்தோ ஒருத்தன் கடவுள் மாதிரி வந்து நம்மளை உட்கார வச்சு கூட்டியாந்து விட்டானே, அடடா அவன் தான் ஏன் மனுஷன் கடவுள் அப்படின்னு நினச்சான். மேலே முப்பத்தி மூணாயிரம் அடி உயரத்தில் ஃப்ளைட்டு பறக்கிற நேரத்தில் பைலட்டு சொன்னார், எதிர்பாராத வகையில் ஃப்ளைட்டில் ஒரு கோளாறு வந்துடுத்து, அவங்கவுங்க பாராசூட்டை எடுத்துக்கின்னு தயாராக இருங்க, நான் ஓ எமர்ஜென்சி கேட்டை திறக்கிறோம் குச்சிருங்கன்னார். அப்போ அந்த ஆள் பத பதச்சான், துடிச்சான். கடவுள் நம்ம பக்கம்தான்யா இருந்திருக்கிறாரு, நான் தான் புரிஞ்சிக்காமல் புத்தி இல்லாமல் பண்ணிட்டேன். அந்த டிரைவரை லேட்டாக வந்த போதே நான் புரிஞ்சிருக்கணும், ஏதோ தடை வருதுன்னு புரியல. பஞ்சராக்குனார் கடவுள், அப்பயும் நான் புரிஞ்சிக்க முடியல. கட்சியில் ஒருத்தன் எங்கேருந்தோ ஒருத்தன் எமன் மாதிரி வந்து என்னை கூட்டின்னு வந்துட்டானேன்னா சார். பத்து நிமிஷத்துக்கு முந்தைய அவன் தான் கடவுளாக தெரிஞ்சான் அவனுக்கு. பத்தாவது நிமிஷத்தில் அவனையே யமனாக தெரிகிறான்னா, ஒருத்தனை யமனாக பார்க்குறதும் கடவுளாக பார்க்குறதும் அவன் அவனுடைய மனோபாவத்தையும் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் பொறுத்தது என்றால், இந்த மனம் என்பது தான் ஒரு மனிதனுடைய எண்ணங்களை செயல்களை தீர்மானிக்கிறது. அதனால்தான் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறினார் திருவள்ளுவர். இந்த மனசில் நல்ல செய்திகளை விதையாக்குவோம் சார், அதுதான் விருட்சமாகும். நம்ம மனசு தான் சார் எல்லாத்துக்குமே காரணம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து நல்ல மனமுடையவர்கள், பெரிய பெரிய ஞானிகள், குருமார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மனதைத்தான் நோக்கி பயணப்பட்டிருக்கிறாங்க. அந்த மனசுக்குள்ளே அழுக்குகள் சேர்வதை விட அன்பை அதிகமாக சேர்த்துக்குங்க. அன்பை சே அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா மனம் என்றைக்கும் ஒரு விசாலமானதாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, மகிழ்ச்சி என்பதை தீர்மானிப்பதும் அதை துன்பம் என்று தீர்மானிப்பதும் மனம்தான் தீர்மானிக்குது. அதனால்தான் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம்னு சொன்னார் கவிஞர். அதனால் எதையுமே சீர்தூக்கி பார்க்குற சமநிலையை ஒரு மனிதன் தராசு முல்லை போல பெற வேண்டும். அப்போ தான் நமக்கு அந்த மனம் எல்லா பாதைகளையும் சிறப்பாக வகுத்து கொடுக்கும். உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுருங்க. நிம்ம அது நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்மால் அடைய முடியும்.